ஆர்ஜிகர் என்ற கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில பிஜி இரண்டாம் ஆண்டு படித்து வந்த மாணவி சில தினங்களுக்கு முன்பு செமினார் ஹாலில் இறந்த நிலையில மீட்கப்பட்டுள்ளார். இது குறித்து தான் இன்றைய டிடி ரிப்போர்ட். இந்த சம்பவத்துல முதல் சந்தேகமே இந்த கல்லூரி நிர்வாகம் ஏன் சூசைட் செய்ததா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தாங்க என்பதுதான்.
ஏன் நீங்கள் முதல்ல பேரண்ட்க்கு இது சூசைடுன்ற, அப்போ அதுலேயே அதுவே ஒரு க்ரைம், அதுவே ஒரு தப்பான விஷயம். சூசைடுன்னு ஏன் நீங்கள் பொய்யான விஷயத்த சொல்லணும்? அதுவே ஒரு க்ரைம் ஆக்சுவலி. அப்போ இதில் என்ன நமக்கு தெரியுதுன்னா, இது மூடி மறைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி, மூடி மறைக்க அவங்க ட்ரை பண்ணாங்க, அது பிரின்சிபலினுடைய ஒத்துழைப்பு, பிரின்சிபலினுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் அது எங்கேயுமே வெளியில் போயிருக்காது அப்படி ஒரு தகவல். அப்படி போனதுக்கப்புறம் அந்த பிரின்சிபல் வந்து ரிசைன் பண்ணுறார். அவரை எதுக்கு நீங்கள் இன்னொரு ஹாஸ்பிட்டல் பிரின்சிபலாக போடுறீங்க? அப்போது இதில் வந்து ஒரு பெரிய அதிகார மையம் வந்து இயங்குதுங்கிறது. அப்போ அந்த அதிகார மையம் இயங்குறதுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஒரு வன்முறை வழக்கில் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலையிலிருந்து அந்த காவல்துறை நிச்சயமாக நடந்து கொள்ளவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த குற்றவாளி சஞ்சய் ராய் வந்து காவல்துறையில் தன்னார்வலராக பணிபுரிகின்ற ஒரு நபர். இப்ப தன்னுடைய துறையில தன்னார்வலராக இருக்கிற ஒரு குற்றவாளியை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கம்தான் காவல்துறைக்கு இருந்திருக்கின்றதே ஒழிய, அவ்வளவு கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செய்து படுகொலை செய்யப்பட்ட ஒரு பெண்ணிற்கு நீதி வேண்டும் என்ற நிலையிலிருந்து காவல்துறை நிச்சயமாக நடந்து கொள்ளவில்லை.
இந்த கொலை வழக்கில் சஞ்சய் ராய் என்ற சிவிக் வாலண்டியர் கைது செய்யப்படுறார். அவர் முதல் வாக்குமூலமே என்ன தூக்குல போட்டுருங்க அப்படின்ற செய்தி தான் பரவி இருக்கு. இது சந்தேகத்தை மீண்டும் எழுப்புது. அப்ப உண்மையான குற்றவாளியை அரசாங்கம் மறைக்க நினைக்கிறதா?
முதல்ல வந்து அது அந்த ஒரு குற்றவாளியை மட்டும்தான் வந்து சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி தான் இப்போ எல்லா ரிப்போர்ட்டும் வந்ததுக்கு பின்னாடி அது வந்து ஒரு கேங் ரேப், அதாவது கூட்டு பாலியல் வன் வன்புணர்வு என்று சொல்லப்படுகின்றது. இதுவுமே வந்து ஆரம்பத்தில் அந்த குற்றத்தை மறைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி என்பது எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இது எந்த எத்தனை குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும்.
எப்படி அதை சொல்கிறாங்கன்னா, so many percentage of semen வந்து உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ it's not, அது வந்து ஒரு நபர்னுடைய சீமன் கிடையாது, பல்வேறு பேர் பண்ணியிருக்காங்க, ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு மேலே பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பின்னணியில் வந்துட்டு இந்த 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 ஒரு நபர் தான் இது வரைக்கும் வந்திருக்கிறது. ஒரு ஒரு விஷயமா முடிச்சு அவிழ்றது அப்படின்னு பின்னாடி என்ன தெரியுதுன்னா, ஒரு அரசியல் பின்புலம் இருக்கலாமோ அப்படிங்கிறது தெரிய வருது.
மருத்துவர்களும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் சுமூகமா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா எங்கெங்க இருந்து வந்த ரவுடிகள் ஹாஸ்பிட்டலையும் தாக்குறாங்க, இந்த போராட்டத்தையும் தாக்குறாங்க. அப்ப இது தடயங்களை அழிக்கிறதுக்கான முயற்சியா, தடயங்களை அழிக்க நினைப்பது பின்னணியில் அரசியல் தலையீடு இருக்குமோ என்ற சந்தேகம் மீண்டும் மீண்டும் வலுக்குது.
இந்த ஹாலில் வந்து அவங்களுக்கு வந்து ரேப் நடந்துச்சோ அந்த ஹாலோட ஆப்போசிட் சைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, ஒரு கைண்ட் ஆஃப் ஏதோ ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இது என்னன்னா ஆக்சுவலி அது ஒரு பெரிய க்ரைம் ஸ்பாட். நீங்கள் இது சூசைடுன்னு சொன்னதுலேருந்து அதுக்கப்புறமா சரியான நடவடிக்கை எடுக்காமல், மீடியா இதை ஒரு பெருசாக எடுத்து அதை கையாளாமல், இன்னைக்கு வந்து அந்த இடத்துல அவ்வளவு ரொம்ப சர்வசாதாரணமாக எவிடன்ஸை வந்து சிதைக்கக்கூடிய அளவுல அந்த இடத்துல உங்களுக்கு ரீ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இதை இந்த மாநில அரசு வந்து எப்படி கையாண்டுட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவர்களும் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க போராட்டங்களை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஒரு டாக்டரு அவங்க பணி செய்யும் போது நிறைய பேரோட உயிரை காப்பாற்றும் போது அவங்களுக்கு நடந்த விஷயம். ஸோ இதுக்காக கண்டிப்பாக எல்லாருமே போராடணும்.
ஆனால் இந்த மாதிரி கேம்பஸ்குள்ளேயே நடந்து அந்த எவிடன்ஸ் எல்லாமே அழிச்சு அது பி பிஹைண்ட் that பெரிய விஷயமே இருக்குது. அது என்னன்றது இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ தான் கண்டுபிடிக்கணும்.
எங்களோட ஃபஸ்ட்டு எய்மே வந்துட்டு is fast justice, அதாவது குவிக்காக வந்து அந்த என்கொயரி, டிரான்ஸ்பரண்ட் முறையில் என்கொயரி, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி. செகண்ட் வந்து இந்த சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து it was enacted in Lok Sabha, but இன்னும் வந்து பர்சே அஸ் அ லாவா அதை பற்றி ஒரு கான்க்ரீட்டான ஆக்ஷன் வந்து இது வரைக்கும் எதுவுமே எடுக்கல. ஸோ இது ரெண்டு தான் மெயின்.
ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, மொத்த மருத்துவர்களை எழுபத்தைந்து சதவீத ம மருத்துவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் பேஷண்ட்ஸ்னுடைய கோவத்துக்கோ அதிருப்திக்கோ உள்ளாகி அப்யூஸ்க்கு உள்ளாகுறாங்க. அப்போ இந்த அப்யூஸை வந்துட்டு எங்களை நீங்கள் இதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு என்ன சிஸ்டம் இருக்குது? யாரோ இறந்து போயிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிடுது அப்படின்னா அது முதல் கோவமாக எங்கே வருதுன்னா டாக்டர்ஸ் மேலே வருது. இதில் எழுபத்தைந்து சதவீதம் டாக்டர்ஸ் அப்யூஸ்க்கு உள்ளாயிருக்காங்கன்னா அப்போ அவங்களோட பாதுகாப்பு என்ன? அப்போ இதை எல்லாத்தையும் வந்து என்ஷூர் பண்ணணுங்கிறதான் இன்னைக்கு இந்த மருத்துவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது.
இது போன்ற பாலியல் குற்றங்கள் சர்வசாதாரணமாக ஆகிட்டு இருக்கா? அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன காரணமா இருக்குன்ற கேள்வி எழுது.
ஃபிசிக்கல் அப்யூஸ் கோ த்ரூ பண்ணாத பெண்கள் யார்? இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற சிஸ்டத்துக்கு நம்ம போகாத வரைக்கும் இந்த மாதிரி இஷ்யூஸ் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தோம், வினேஷ் போகாத் சொல்லிட்டு ஒரு ஒலிம்பிக் பிளேயர், அவங்க ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுறாங்க. அவங்க எதிர்கொள்கிற ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு BJP சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்காரு. அதை ஃபைட் பண்ணுறாங்க. அவங்க அவங்களுக்கு எந்த இடத்துலையுமே நியாயம் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் அவங்களோட போராட்டம் தொடர்ச்சி. நம்ம தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், நம்ம பொள்ளாச்சி எவ்வளோ பெரிய செக்ஸ் ராக்கெட் பார்த்தோம். நம்ம ரெவன்னா கர்நாடகாவில் அவன் அவன் வந்து அதெல்லாம் என்ன நீங்கள் பண்ணுவீங்க, எந்த கணக்கில் கொண்டு இருப்பீங்க?
பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, மணி பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா என்ன எங்கே வேணாலும் தப்பிச்சு வரலான்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்குது, இந்த மாதிரி மிருகங்கள்லாம் வெளியில் வராங்க. ஸோ அதுக்கு வந்து அதை யார் கா அதை யார் காப்பாற்றணும்? ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்து ஒரு டக்குன்னு ஒரு ஒரு இஷ்யூ நடக்குதா, ஒரு ப்ராப்ளம் நடக்குதா, இதுக்கு என்ன தீர்வு, இது கரெக்டான தீர்வு, தீர்வு யார் வேணாலும் எடுக்கலாம். சும்மா ரோட்டில் போகிறவனை அரெஸ்ட் பண்ணி இவன் தான் பண்ணான்றது சொல்லலாம். கரெக்டான நீதி கிடைச்சதுன்னா இந்த மாதிரி தப்புகள் எல்லா இடத்துலையும் குறையும்.
ஆனால் இது கடைசியாக மருத்துவர்களுக்கு வந்து அதுவும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே இப்போ அந்த மாதிரி இருந்தால் இப்போ எல்லா இடத்துலையும் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஃபியர் இருக்குது. முன்னாடி வந்து எ- எது ஏன்னா அவங்க காம்ப்ளிகேஷனோட வந்திருப்பாங்க, திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிருக்கும், அப்புறம் மருத்துவர்கள் அடிக்கிறது, ஹாஸ்பிட்டலில் உடைக்கிறதுன்னு இருந்தது. இப்போ ரேப் பண்ணி கொலை செய்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
குடும்பத்தில் நடக்கக்கூடிய வயலன்ஸாக இருக்கட்டும், டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கட்டும், இல்லை பணி இடங்களில் நடக்கிற வயலன்ஸாக இருக்கட்டும், இல்லை பொது வெளியில் நடக்கக்கூடிய வயலன்ஸாக இருக்கட்டும், எந்த வகையிலையுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாக தொடர்ச்சியாக இந்தியா வந்து அந்த அந்த எண்ணிக்கையில் அந்த பெண்கள் மீது நடக்கக்கூடிய இந்த வன்முறை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இது பல வழியில் நடக்குது. சாதிய வழியிலையும் நடக்குது, ஆணாதிக்க வழியிலையும் நடக்குது. செக்ஷுவலாக வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, செக்ஷுவலி ஃப்ரஸ்ட்ரேட்டட் சொசைட்டியாக இது இருக்குது. அப்போது உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்க்குறது பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம நிர்பயாலேருந்து கத்துவாலேருந்து குழந்தைங்க நமக்கு இன்னும் எவ்வளவு கேசஸ் வராமல் இருக்குது. இந்த கேசஸ்லாம் நமக்கு வந்து வெளியில் வருது. இப்போ நம்ம வந்து ஒரு சமூகமாக மாறணும் அப்படின்னா இந்த ஆணாதிக்க சிந்தனையை குடும்பத்திலிருந்து வெளியே எடுக்கிறதுக்கான வழியை நம்ம கொண்டு வரணும். அதுக்கான திட்டங்களை குழந்தைங்களுக்கு கல்வியிலேருந்து கொடுக்கணும், பள்ளியிலேருந்து கொடுக்கணும். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாதான் அடுத்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் நம்ம ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி போக முடியும்.